அல்ஹம்துலில்லாஹ், ஜமாஅத்தே இஸ்லாமியை குறித்து பல்வேறு வகையான மறுப்புகள், எதிர்ப்புகளுக்கு இடையில வரக்கூடிய இன்னொரு செய்திதான் இமாம்கள் மதுஹபுகளை குறித்த ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்கிற விஷயம். இதை பற்றிய ஜமாத்தினுடைய நிலைப்பாடு அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் மிக தெளிவானதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏராளமான உரைகளின் வாயிலாகவும் நூல்களின் வாயிலாகவும் இதை பற்றி தெளிவாகவே பேசப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஜமாத்தினுடைய வெளியீடுகளான நூல்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நூல்தான் இதுதான் ISLAM என்கிற நூல். இந்த நூல் உலக அளவில் எழுபதுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஜமாத்தினுடைய மௌலானா MAUDUDI அவர்களுடைய மாஸ்டர் பீஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே முக்கியத்துவம் பெறுகிற நூல். இந்த நூலிலே மௌலானா MAUDUDI அவர்கள் நான்கு இமாம்களை பற்றிய சுருக்கமான விவரங்களை எல்லாம் தெரிவித்த பிறகு ஃபிக்ஹு என்கிற மார்க்க சட்டம் என்கிற துணை தலைப்புக்கு கீழே மௌலானா MAUDUDI ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி சொல்றார். குர்ஆன் ஹதீஸ் கட்டளைகளை எல்லாம் பற்றி மிக நன்றாக சிந்தனை செய்த மார்க்க அறிஞர்களிலே சிலர் பொதுமக்களினுடைய சௌகரியத்திற்காக தெளிவாக விரிவாக மார்க்க சட்டங்களை எல்லாம் தொகுத்து வழங்கி இருக்கிறார்கள். அவற்றைத்தான் அரபு மொழியிலே ஃபிக்ஹு என்கிற பெயரிலே விளக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டு, ஒவ்வொரு மனுஷனும் மார்க்கத்திலே இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை, குரானிலே இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்கள் எல்லாவற்றையுமே புரிந்து கொள்வது முடியாது. தாமே சரியத்து சட்டங்களை தெரிந்து கொள்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் போதிய ஹதீஸ் ஞானமும் இருக்காது. அதனாலேயே ஆண்டுக்கணக்கான உழைப்பு, சிந்தனை, ஆராய்ச்சி இதற்கெல்லாம் பிறகு ஃபிக்ஹ் சட்டங்களை தொகுத்தளித்திருக்கிறார்கள் நான்கு இமாம்களும், அதுபோன்ற ஏராளமான மார்க்க அறிஞர்களும்.
இப்படி பாமரர்களும் இலகுவாக மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் மிகப்பெரிய முயற்சிகளை, ஆய்வுகளை, தியாகங்களை அந்த இமாம்கள் செய்திருக்கிறார்கள். எனவே அந்த மாதிரியாக மார்க்க சட்டங்களை தொகுத்து தந்திருக்கக்கூடிய அந்த மார்க்க அறிஞர்களுக்குரிய நன்றி கடனிலிருந்து உலக முஸ்லிம்களில் ஒருபோதும் உலக muslimgal விடுபடவே முடியாது என்கிற கூறுகிறார். நான்கு இமாம்களினுடைய முக்கியத்துவம் எப்படிப்பட்டது என்பதை இதைவிட தெளிவாக விவரிக்க முடியாது. மௌலானா MAUDUDI அவர்கள் மதுஹபுகளையும் மதுஹபுகளுடைய இமாம்களையும் எந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துகிறார், மரியாதைக்குரியவர்களாக கருதுகிறார் என்று சொன்னால், உலக முஸ்லிம்களில் ஒருவர் கூட இந்த அறிஞர்களுக்குரிய நன்றி கடனிலிருந்து விடுபட முடியாது என்கிற அளவுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துகிறார், மேம்படுத்தி சொல்லுகிறார். இன்னும் அவர்களை குறித்து, அவருடைய உழைப்பை குறித்து சொல்லுகிற பொழுது, அவர்களுடைய உழைப்பின் விளைவாகத்தான் இன்றைக்கு கோடிக்கணக்கான muslimgal சிரமம் இல்லாமல் ஷரியத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அவர்களுடைய உழைப்பு மட்டும் இல்லை என்று சொன்னால் உலக muslimgal ஷரியத்தை பின்பற்றுவதற்கு சிரமமாகும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். யாருக்கும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைகளை தெரிந்து கொள்வதிலே இன்றைக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இமாம்கள் தான் காரணம் என்று சொல்லுகிறார். அவருடைய ஆய்வு தான் காரணம் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு அவர்கள் தியாகங்களை, முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார் மௌலானா MAUDUDI. இதுபோக இன்னும் ஏராளமான நூல்களிலே இமாம்களை குறித்தும் மதுஹபுகளை குறித்தும் அதனுடைய தேவையை குறித்தும் விளக்கியிருக்கிறார். அதில் ஒன்று மௌலானா MAUDUDI அவர்களுடைய ஹுத்துபா பேருரை என்கிற நூல். அதில் அஞ்சாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய சமுதாய வாழ்வின் உயிர் ஜக்காத் என்கிற பகுதியில் ஃபிக்ஹ் சட்டங்களுக்கு இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய மகத்தான சேவையை குறித்தெல்லாம் அவர் பெரிய அளவுக்கு சிலாகித்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரியாக இறுதி நபித்துவம் என்கிற நூலிலே பல இமாம்கள், பல மார்க்க மேதைகளுடைய கருத்துக்களை மௌலானா MAUDUDI அவர்கள் மேற்கோளாக காட்டியிருக்கிறார். தஜ்தீதே இஹ்யா உலூமுத்தீன் என்று சொல்லக்கூடிய ஒரு இஹ்யாஹுத்தீன் என்கிற ஒரு நூல் தமிழிலே இஸ்லாமிய மறுமலர்ச்சி என்கிற பெயரிலும் ஐஎஃப்டியின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய மூன்றாவது அத்தியாயத்திலே நான்கு இமாம்களை குறித்தும் அவர் சொல்லக்கூடிய கருத்து கவனத்திற்குரிய விஷயம். இந்த நான்கு இமாம்களும் அவரவர்களுடைய காலத்தினுடைய மிகச்சிறந்த முஜத்திதுகளாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். எந்த இடத்தில் மௌலானா MAUDUDI அவர்கள் இமாம்களை தரக்குறைவாக மதிப்பிட்டிருக்கிறார்? மதுஹபுகளை குறித்தும் இமாம்களை குறித்தும் ஜமாத்தினுடைய நிலைப்பாடு மிக தெளிவானது, தீர்க்கமானது, எந்த வகையிலும் அதில் மாறுபடாதது. இன்னும் சொல்லப்போனால் தஃஹீமுல் குரான் என்று சொல்லக்கூடிய திருக்குரான் விரிவுரை நூலிலே பல இமாம்களுடைய கருத்துக்களை மௌலானா MAUDUDI அவர்கள் மேற்கோளாக காட்டியிருக்கிறார். அவருடைய கருத்துக்களை தவிர்க்கவே இல்லை. இமாம்களுடைய கருத்துக்களுக்கு தஃஹீமிலே முன்னுரிமையும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். இன்னொரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, MUSLIM இன் அடிப்படை கடமை என்கிற ஒரு நூல் ஐஎஃப்டியின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நூலினுடைய நாற்பத்தி நான்காவது பக்கத்திலே நாலு மற்றும் ஐந்தாவது பேராகிராபிலே நாம் ஒரு செய்தியை பார்க்கலாம். இமாம்களை குறித்து, மதுஹபுகளை குறித்து ஒரு செய்தி. இஸ்லாமிய சட்ட ஆராய்ச்சி பிரச்சனைகளிலும் மூல சட்டங்களிலிருந்து பெறப்பட்ட மஸ்லக்கு அல்லது மதுஹபுகள் என்கிற நடைமுறைகளிலும் ஷரியத்து விதிகள் இடமளிக்கக்கூடிய எல்லா மதுஹபுகளையும் அதனுடைய விளக்கங்களையும் நாங்கள் நேர்மையானவை என்று ஒப்புக்கொள்கிறோம். இதைவிட தெளிவான வார்த்தைகளிலே மதுஹபுகளுடைய முக்கியத்துவத்தை விளக்கவே முடியாது. மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள் யாருமே சொல்லாத உயர்ந்த கருத்தை மௌலானா MAUDUDI அவர்கள் MUSLIM இன் அடிப்படை கடமையிலே சொல்கிறார். மீண்டும் நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன், மதுஹபுகள் மஸ்லக்குகள் என்று சொல்லக்கூடிய மார்க்க சட்ட நடைமுறைகளிலே ஷரியத்து விதிகள் இடமளிக்கும் எல்லா மதுஹபுகளையும் ஷரியத்து விதிகள் இடமளிக்கும் எல்லா மதுஹபுகளையும் அதன் விளக்கங்களையும் நேர்மையானவை என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அவரே தொடர்ந்து சொல்லுகிறார், மேலே குறிப்பிடப்பட்ட மதுஹபுகளிலும் அதனுடைய விளக்கங்களிலும் யாருக்கு எதன் மேல் திருப்தி இருக்கிறதோ அவர் சம்பந்தப்பட்ட வரைக்கும் அவற்றையெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய அவருடைய உரிமையை மதிக்கிறோம். அப்ப JAMAAT இஸ்லாமில் இருக்கக்கூடிய யாரும் எந்த மதுஹபையும் பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமை இருக்கிறது என்பது மட்டுமல்ல, அவருடைய அந்த உரிமை உரிமையை JAMAAT இஸ்லாமி மதிக்கிறது. அவர் அதனை பின்பற்றுவதற்கான உரிமை இருக்கிறது. அதே நேரத்தில் அதனை அவர் கடைபிடிக்கலாம். ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விளக்கத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு ஷரியத்தினுடைய அல்லது மதுஹபனுடைய மஸ்லக்கினுடைய ஏதேனும் ஒரு விளக்கத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அதற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அதன் அடிப்படையில் சமுதாயத்தை பிளவு ஏற்படுத்துவதை மட்டும் சிறந்ததல்ல என்று JAMAAT இஸ்லாமி கருதுகிறது. தான் JAMAAT இஸ்லாமியினுடைய மதுஹப் நிலைப்பாடு. அவங்க அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. எப்படி சமுதாயத்துல ஷாஃபி ஹனஃபி மதுஹபுகளையும் மற்ற இரண்டு மதுஹபுகளையும் பின்பற்றுவதற்கான உரிமைகளும் இருக்கிறதோ அதே மாதிரி JAMAAT இஸ்லாமியிலும் மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்கள், இதனுடைய தலைவர்களிலே ஷாஃபியும் இருக்கிறார்கள், ஹனஃபியும் இருக்கிறார்கள். இது வெகு இயல்பான விஷயம், அது அவர்களுடைய உரிமை. ஆனால் அதன் அடிப்படையில் சமுதாயத்திற்குள் பிளவு ஏற்படுவதை JAMAAT இஸ்லாமி அனுமதிப்பதில்லை. JAMAAT இஸ்லாமியினுடைய மதுஹபு மற்றும் இமாம்களை குறித்த நிலைப்பாடு இதுதான்.